வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திமுக வந்து இந்துக்களுக்கு எதிர்கா எதிரான கட்சி.
திமுக அவங்க சுயநல குடும்பம், அது வாரிசு குடும்பம். அவங்க பொழைக்கிறதுக்காக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
திராவிட கட்சியை வேரோடு புடுங்கி எறிவோம்.
தொகுதிக்கு சொல்லிக் கொள்ளப்படியா எந்த ஒரு திட்டமும் இதுவரைக்கும் கொண்டுட்டு வரவே இல்லை.
ஒரு மத்திய அரசு திட்டங்கள் வந்தாலும் அதை திமுக வந்து அதை அப்படியே மறைச்சிடுறாங்க.
ஒண்ணுமே செஞ்சதில்லை. ஒரு பத்து வருஷம் மூணு பீரியட் இருந்திருக்காரு பழனி மாணிக்கங்கிறவர்.
பொதுமக்களிடத்திலே நம்ம சாதாரணமாக பேசும்போதே மக்கள் கூறக்கூடிய கருத்துக்களை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்ல கண் கூட தெரியும்.
அண்ணன் பழனி மாணிக்க அண்ணன் இது வரலையும் தஞ்சாவூர் பாராளுமன்றத்துக்கு எந்த நன்மையும் செஞ்சதில்லை.
அதை ஒரு மாற்றம் கொண்டுட்டு வரணும்னாக்கா அது அண்ணாமலைங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அதுமாரி வர வேண்டியது எல்லாரும் வரவேற்கிறாங்க.
அதனால் நிச்சயமாக இந்த தடவை திமுக தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில படுதோல்வி அடையும்.
கடுமையாக உழைக்கக்கூடியவர். அதுவும் டெல்டா மாவட்டத்தில் விவசாய குடும்பத்திலேருந்து வந்து எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, அரசியல் பேக்ரவுண்டு இல்லை, பெரிய பொருளாதாரம் கிடையாது. ஒரு நல்ல வேட்பாளரை பிஜேபியில் நிறுத்தியிருக்காங்க.
இந்த தொகுதி எந்த தொகுதிங்கிறது?
இது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி.
தஞ்சாவூர்.
இது தஞ்சை பாராளுமன்றம்.
தஞ்சாவூர்.
இங்க இருந்து எம்பி வந்து முன்னாடி இருந்தவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்க?
ஒன்றுமே செஞ்சதில்லை. ஒரு பத்து வருஷம் மூணு பீரியட் இருந்திருக்காரு பழனி மாணிக்கங்கிறவர்.
ஓகே.
அவர் தான் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் குறைவான கேள்வி கேட்டதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பழனி மாணிக்கம், இந்த தஞ்சாவூர் தொகுதியில் இருந்தவர்.
அண்ணன் பழனி மாணிக்க அண்ணன் அண்ணன் வந்து ஆறு முறை எம்பியா இருந்திருக்காங்க. இது வரலையும் தஞ்சாவூர் பாராளுமன்றத்துக்கு எந்த ஒரு நன்மையும் செஞ்சதில்லை. ஒரு த மத்திய அரசு திட்டங்கள் வந்தாலும் அதை திமுக வந்து அதை அப்படியே மறைச்சிடுறாங்க. இப்போ இந்த பள்ளி கல்வி அறிவிச்சிருக்காங்க, ஒரு டிஸ்ட்ரிக்கு மூணு கல்வி வரும்னு. அந்த ஸ்கூல் கூட கொண்டாடுறதுக்கு மறுப்பு தெரிவித்தாங்க. இப்போ வந்து கொண்டு வர்றதுக்கு ஆளுநர் சைன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி மத்திய அரசு எந்த திட்ட திட்டம் அறிவித்தாலும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க திமுக. நாங்கள் வந்து கடுமையாக உழைக்கிறது திமுகவை வேரோட புடுங்கி எறியணும். திராவிட கட்சியே இந்த இந்த மன்னர் பரம்பரையில் இருந்த தஞ்சை டெல்டா மாவட்டம் வந்து மன்னர் பரம்பரையில் இருந்தது. இதுலேருந்து திராவிட கட்சியை வேரோடு புடுங்கி எறிவோம். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் பெரியார் சிலையை ஒரு பொது இடத்தில் கொண்டு வைத்து ஒரு பூங்கா மாதிரி அமைத்து வழிபடுவோம்.
தஞ்சாவூரில் ஏற்கனவே வந்து பழனி மாணிக்கம் அப்படிங்கிற திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆறு முறை ஜெயிச்சிருந்தார். தொகுதிக்கு சொல்லிக்கொள்ளப்படியா எந்த ஒரு திட்டமும் இது வரைக்கும் கொண்டுட்டு வரவே இல்லை. அதோட பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டிலேயே செயல்படாத எம்பின்னு சொன்னாக்க ஏற்கனவே இருந்த திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பழனி மாணிக்கம் தான். எந்த ஒரு திட்டமும் கொண்டு வராதனால அவர் மேலே ஒரு வெறுப்பு மக்களிடத்துல இருக்குது. அதனால வந்து இந்த வாட்டி நிச்சயமாக மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்புகிறோம் நாங்கள்லாம்.
இந்த முறை வந்து அவங்க நிக்கல, வேற ஒரு ஆட்களை நிக்க நிக்க வச்சிருக்காங்க.
அவர் புதுசாக ஒருத்தர் நிறுத்தியிருக்காங்க. அவரை யாருன்னு அந்த கட்சிக்காரவங்களுக்கே தெரியாது. அதனால அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஆ.
இருந்தாலும் திமுகங்கிறது ஒன்றும் செஞ்சதே இல்லை. ஆள் மாறி இருக்கலாம் என்ன, கட்சி அரசியலுங்கிறது அது எதுவுமே செய்யாது. அது எது போனாலும் ஊழல் தான் அதில் இருக்கிறதெல்லாம்.
அப்-
அப்புறம் மத்திய கவர்மெண்ட் கொடுக்குற திட்டங்கள்லாம் இவங்க பேரில் வச்சுக்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய வேற ஒன்றும் தேசியத்தை பற்றி பேசுறது இல்லை, இந்தியாவை பற்றி பேசுறது இல்லை. அவங்களுக்கு ஒன்றும் மொழி இதை கிளப்பி விடுறது இல்லை, ஜாதியை கிளப்பி மதத்தை கிளப்பி விடுறது திமுக. இது திராவிட கட்சிகள் எல்லாமே சொல்லலாம், இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
முன்னாள் எம்பி இங்கே ரயில்வே ஸ்டேஷன் எங்கே வர வேண்டுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காரு. அவர் வந்து ஒரு விவசாயியின் மகனாக பிறந்து, ஒரு ஏழை விவசாயியின் மகனாக பிறந்து அரசு பள்ளியில் படித்து ஒரு மாபெரும் வேட்பாளராக இன்று பாரதிய ஜனதா கட்சி அறிவிச்சிருக்கு. ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ள கருப்பு முருகானந்தஞ்சியை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அதில் மக்கள் வ வரவேற்கிறாங்க. எங்கள் எங்களுடைய தேசிய கூட்டணி வந்து அவங்கள நல்லா ஆதரிக்கிறாங்க. மற்றும் எந்த ஒரு தஞ்சை டெல்டா நாயகன் பேர் வாங்கினவர், அவருக்கு எங்கள் பாராளுமன்றத்தில் எல்லோரையும் அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து ஒரு ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று நாங்கள்லாம் கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கோம். எங்களோட உள்ள கூட்டணி கட்சியெல்லாம் எங்கள் பாரதிய ஜனதாவோட அதிகமாக உழைக்கிறாங்க தலைவரை வந்து எம்பி ஆக்கணும்னு.
ஆனா இந்த முறை வந்து பழனிமாணிக்கம் அவர்கள் வந்து நிக்கல, வேற ஒரு வேட்பாளர் நிக்கிறாங்க. உங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு வருமா?
இது நிச்சயமாக இருக்காது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் நிற்கிறாரு. பழனிமாணிக்கம் நிற்கிறனால அந்த கட்சியை சேர்ந்தவர் நிற்கிறாரு.
சரி.
திமுக தான் இத்தனை தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருச்சு. இடையில ஒரு தடவை தவிர மற்ற எல்லாருமே திமுக தான் ஜெயிச்சிச்சு. எந்த ஒரு திட்டமும் கொண்டுட்டு வரலை.
ஓகே.
அதோட வந்து பார்லிமெண்ட்லேயுமே அந்த அவர் வந்து எந்த இதுவும் பேசவே இல்லை. மக்கள் பிரச்சனை சம்மந்தமாகவோ இல்லை பொது விஷயமாவோ பார்லிமெண்ட்ல எதுவுமே பேசலை.
சரி.
ஆனால் நிச்சயமாக இந்த தடவை திமுக தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் படுதோல்வி அடையும்.
ஓகே.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
வேற யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் வந்து தாமரை சின்னத்தில் போட்டிடுறாரு. நிச்சயமாக அதுக்கு அவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறீங்க?
என்ன காரணம்னு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னாக்க, திமுக மேலே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது.
ஓகே.
திமுகவோட வேட்பாளர் வந்து புதியவர்.
ம்.
திமுகவுடைய ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த ஒரு விஷயமும் தொகுதிக்கு செய்யலை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தொகுதியில் வந்து அதிமுக கூட்டணி சார்பில் வந்து தேமுதிகவோட வேட்பாளர் போட்டியிடுறாரு. அவர் மக்களுக்கு அறிமுகம் இல்லாதவர், மக்கள் பிரச்சனைகளை பங்கெடுக்காதவர், புதியவர்.
ம். ம்.
நம்மளோட அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களோட பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, தொகுதி முழுவதும் நல்ல அறிமுகமானவர். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர். மக்கள் பிரச்சனைக்காக நிறைய போராடி இருக்காரு. இந்த டெல்டா பகுதிகளுக்காக சைக்கிள் பயணம் மேற்கொண்டிருக்காரு. எல்லா விதமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் கலந்துகிட்டு இருக்காரு. நாங்களே நேரடியாக பார்த்துருக்கோம். நிச்சயமாக அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொதுமக்களிடத்திலே நம்ம சாதாரணமாக பேசும்போதே மக்கள் கூறக்கூடிய கருத்துக்களை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்ல கண் கூட தெரியுது.
ஓகே. இப்போ நம்ம வாக்களிக்கணும், சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும்னா யாரை தேர்ந்தெடுக்கலாம்?
இதில் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேசிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி.
பாரதிய ஜனதா கட்சிங்கிறதுனால உங்களுக்கு தேசிய கட்சியாக இருக்கிறது. ரெண்டாவது, இப்போ பிரதமர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகம் முச்சூடும் ஒரு மிகப்பெரிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இதுக்கு முந்தைய பிரதமர் யாருன்னு உலகத்தில் வேற ஒரு நாட்டில் கேட்டோம்னா தெரியாது. இப்போ உலகத்தில் யாருமே லீடர் யாருன்னாக்கா அது நரேந்திர மோடிங்கிறது இங்கே எல்லா பொதுமக்களுக்குமே தெரியும். ரெண்டாவது, தஞ்சாவூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன், காய்கறி மார்க்கெட், இப்படி முக்கியமான இதெல்லாம் ரோடு கூட வசதி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஸ்மார்ட் சிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காகவே இது செய்யணும். ரெண்டாவது, இது ஒரு டெல்டா மாவட்டம். இங்கே இதுக்கு சைன் பண்ணதெல்லாம் வந்து எரிவாயுக்கெல்லாம் வந்து திமுக பிள்ளை செஞ்சது தான். இப்போ நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் அந்த திட்டத்தெல்லாம் இப்போ வேட்பாளராக பிஜேபியில் நிற்கிறார் திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் தான் மெனக்கெட்டு அதை உடனடியாக அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதனால நிச்சயமாக டெல்டா மாவட்டக்காரவங்கெல்லாம் பிஜேபிக்கு வாக்களிக்கணும். அதுவும் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திராவிட கட்சியே இருந்துக்கிட்டு இருக்கு. அதை ஒரு மாற்றம் கொண்டுட்டு வரணும்னாக்கா அது அண்ணாமலைங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அதுமாரி வர வேண்டியது எல்லாரும் வரவேற்கிறாங்க. எங்கள் கிராமங்களில் எல்லாருமே இது வரைக்கும் திராவிட கட்சியிலே காங்கிரஸில் இருந்தவங்க தான். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் என்னை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லா பக்கமுமே பிஜேபிக்கு சரியான ஆதரவு இருக்குது. இப்போ நல்ல வேட்பாளரும் கூட கடுமையான உழைப்பாளி அவர் வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க இந்த பிஜேபியில். கடுமையாக உழைக்கக்கூடியவர். அதுவும் டெல்டா மாவட்டத்தில் விவசாய குடும்பத்திலேருந்து வந்து எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, அரசியல் பேக்ரவுண்டு இல்லை, பெரிய பொருளாதாரம் கிடையாது. ஒரு நல்ல வேட்பாளரை பிஜேபியில் நிறுத்தியிருக்காங்க. அதனால் பொதுமக்கள் எல்லாருமே அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
என்ன காரணம் திமுக வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
திமுக வந்து இந்துக்களுக்கு எதிர்கா எதிரான கட்சி. இந்துக்களை வந்து ஓட்டு கேட்கையில் அப்படியே குடுங்கி குமிஞ்சு குமிஞ்சு கேட்பாங்க. அப்புறம் ஜெயிச்ச பிறகு அவங்க நெஞ்ச நிமித்திப்பாங்க. இந்துக்கள் வந்து மோசமானவங்க, இவங்களை வந்து சாதாரண சனாதனத்தை தர்மத்தை பற்றி பேசுகிறார் உதயநிதி ஸ்டாலின். நான் வந்து ஒரு குக்கி கிராமத்தில் பிறந்து ஏழை விவசாயியின் மகனாக பிறந்து அரசு பள்ளியில் படித்து ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரனாகி இன்றைக்கு எல்லையிலே பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், சிக்கம் நைன்டீன் எயிட்டி நைனிலே புல்வாமா டிஸ்ட்ரிக்டிலே கமாண்டோ படையில் ஒன்பது வருஷம் இருந்திருக்கேன். நைன்டீன் எயிட்டி நைனில் எனக்கு வந்து அந்த அந்த தீவிரவாதியினுடைய உள் மனசு எனக்கு எப்படி அந்த இடத்துல இருந்தேன்னு காஷ்மீர் வந்து பாகிஸ்தானோட பொய்த்துன்னு நினச்சோம் நைன்டீன் எயிட்டி நைனில். இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து காஷ்மீரை சமாதானமாக பே பேசி எல்லோரும் இந்தியாவில இருந்து எல்லோரும் அனைத்து மக்களும் அங்கே சமரசமாக போய் வழிபடலாம், கோயிலும் வழிபடலாம், முஸ்லீமும் வந்து இங்கே வழிபடலாம், அங்கே உள்ள பெண்களையும் நம்ம கல்யாணம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார். நைன்டீன் எயிட்டி நைன்ல நம்ம போய் இங்கேருந்து காஷ்மீர் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு தடை தட சட்டம் இருந்தது. அதெல்லாம் உடைச்சி பாரத பிரதமர் இன்னைக்கு மாபெரும் வெற்றியை கொண்டு வந்திருக்காரு. இராணுவ வீரர் செத்தா வந்து திமுக வந்து வீர வணக்கம் என்பாங்க. உயிரோட இருந்த ராணுவ வீரருக்கு என்ன சொல்லி செஞ்சிருக்காங்க? துணை ராணுவ படை வீரர் திமுக அரசு எதிர்த்து போராட்டம் நடத்தினது. வீட்டு வரி ரசீது, தண்ணி செலவு, கரண்ட் பில்லு எல்லாத்தையும் ரத்து பண்ணுங்கன்னு இன்னும் அதை ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அதை நிறைவேற்றல. உயிரோட இருக்கிற துணை ராணுவ படை வீரருக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தால் மிக பெரும் சலுகைகளை செய்யும் என்று கூறிக்கொள்கிறேன்.
நன்றி. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
ம்
ஆனால் கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, நரேந்திர மோடி இந்த தமிழகத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
இந்த மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டு பிற கட்சிகள் வைக்கிறத பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
அது திமுக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்க எல்லாம் பத்திரிக்கை டிவி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்க சுயநல குடும்பம், அது வாரிசு குடும்பம். அவங்க பொழைக்கிறதுக்காக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஏன் அவங்க இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாங்க, நாடாளுமன்றத்தில் முப்பத்தொம்போது தொகுதியும் அவங்கள்ட்ட தான் கொடுத்துருந்தோம் போன தடவை. இது வரைக்கும் என்ன சாதிச்சு விட்டாங்க அங்கே போய்? நரேந்திர மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலங்கிறாங்க, அதை செய்யலை இதை செய்யலை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறாங்க. திருப்பி இவங்க முப்பத்தொம்பது பேர் தேர்ந்தெடுத்தோன்னு வச்சுங்க, என்ன செஞ்சு கிழிச்சிட போறாங்க? இதே தானே இப்போ நடந்திருக்கு. திருப்பி அப்புறம் என்ன சாதிச்சிட முடியும்? இவங்க முப்பத்தொம்பது பேர் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக மாற்றம் வரணும்னா நிச்சயமா பிஜேபியை அங்கே சென்ட்ரலில் இருக்கிறதா இங்கேயும் ஆளுங்கட்சியாக பிஜேபி வரணும்.
இப்போ கடந்த பத்தாண்டு பிரதமருடைய சாதனைகள்லாம் எப்படி இருக்கும்?
மிகச்சிறப்பாக இருக்குது.
ஓகே.
இது வரைக்கும் எந்த ஒரு பிரதமரும் எந்த ஒரு கட்சியும் செய்யாத சாதனை சாதனையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்சிருக்காரு. நிறையா விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இலவச கழிப்பறை திட்டமாக இருக்க இருக்கட்டும், இல்லை ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லக்கூடிய மருத்துவ திட்டமாக இருக்கட்டும், ஆவாஸ் யோஜனான்னு சொல்லக்கூடிய வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அதே போல் கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க தடுப்பூசி கண்டுபிடிச்சி இந்த இந்திய நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கும் இலவசமாக கொரோனா தடுப்பூசி கொடுத்ததா இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உணவுப் பொருட்கள் இப்போ வரைக்கும் வந்து இந்த ஏழை மக்களுக்கு உணவுப் பொருட்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க ரேஷனில். இது மத்திய அரசோட கொண்டு வந்தது தான். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இப்போ தஞ்சாவூர் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் மத்திய அரசோட இந்த பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தால் பயனடையாத வீடே இந்தியாவில் இல்லை அப்படிங்கிற நிலை இருக்குது. அதனால எல்லா வீட்டுக்கும் இந்த திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கிறதுனால நிச்சயமாக தாமரைக்கு ஓட்டுகள் அதிகமாக கிடைக்கும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பிஜேபி வேட்பாளர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்து இல்லை, பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. பொதுமக்கள் எல்லா இடங்கள்லையும் பேசிக்கக்கூடிய கருத்தை வந்து நான் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன்.